ஏய் நீலா, என்னடி ஒரே யோசனையாக இருக்கா? ரொம்ப டல்லாக வேற இருக்கா, என்னாச்சு? அக்கறையோடு கேட்டாள் கீதா. ஒன்றுமில்லடி, நாளைக்கு என்னோட ஃப்ரெண்டு ஒருத்தருக்கு பர்த்டே, அதான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஏ யாருடி அது? நீ என்கிட்ட அடிக்கடி சொல்லிகிட்டே இருப்பியே, அந்த ஃப்ரெண்டா? ஆமாம், ஆனால் எனக்கு என்ன வாங்கணும்னு தோணலை, விஷ் பண்ணணும்னு தோணலை. நான் அவங்கள விஷ் பண்ணாமல் பழி வாங்கலாம்னு இருக்கிறேன். முன்னாடி தான் நான் இப்படியெல்லாம் இல்லை தெரியுமா? எப்படா அவங்க பர்த்டே வரும்னு நைட்டு ஃபுல்லாக காத்துக்கிட்டு இருப்பேன். எந்த கடையில் நல்ல க்ரீட்டிங்ஸ் கிடைக்கும்னு தேடி தேடி பார்த்து ஒவ்வொன்றா வாங்கி அதில் பக்கம் பக்கமாக மனசில் தோன்றதெல்லாம் எழுதுவேன். 12 மணி வரைக்கும் முழிச்சிருந்து வாழ்த்து சொல்லுவேன். அதெல்லாம் ஒரு கனாக்காலம். அவள் சொல்லும் பொழுதே ஒரு மின்னல் தெரிந்தது அவள் கண்களில். ஏய் நிறுத்து நிறுத்து, மறுபடியும் அவங்க புராணத்தை பாடாத, என் காது கேட்டு கேட்டு செவிடாவே போயிருச்சு. நீ 12 மணி வரைக்கும் காத்திருந்து வாழ்த்து சொன்னியே, அதுக்கு அவங்க என்ன சொல்லுவாங்க? பதிலுக்கு ஒரு நன்றி தானே, தேங்க்ஸ்னு ஒத்த வார்த்தையில் முடிச்சிருப்பாங்க. ஏ லூசு, நாம் வாழ்த்து சொன்னால் தேங்க்ஸ்னு தானே சொல்ல முடியும், வேற என்ன சொல்லுவாங்க? நக்கலாக சிரித்தபடியே சொன்னாள் நீலா. சரி, உன்னோட பர்த்டேக்கு அவங்க என்ன பண்ணாங்க? என்னைக்காவது உனக்கு 12 மணிக்கு வாழ்த்து சொல்லியிருக்காங்களா? அவங்களுக்கு என்னோட பர்த்டேவே தெரியாது, 12 மணிக்கு வாழ்த்து சொன்னதும் இல்லை. ஆனால் எனக்கு தெரிஞ்ச இன்னொரு ஃப்ரெண்டு கிட்ட கேட்டு அவங்க ஞாபகப்படுத்தி எனக்கு வாழ்த்து சொல்லியிருக்காங்க. அப்போல்லாம் என் மனசு ரொம்ப வலிக்கும். அப்புறம் என் மனசை நானே தேத்திக்குவேன். அவங்களுக்கு பல வேலைகள் இருக்கு, நம்மளோட பிறந்த நாளெல்லாம் அவங்க ஞாபகம் வச்சுக்க முடியுமான்னு நினச்சிக்குவேன். அதோட எதையும் எதிர்பார்ப்பது உண்மையான அன்பாக இருக்க முடியாதுல்ல, நல்ல நட்பாகவும் இருக்க முடியாது. அவங்க என் கூட பேசுறதையே நான் பெருசாக நினைக்கிறேன். இதுவே எனக்கு போதும்பா என்றாள் தொண்டை அடைக்க. நான் ஒன்று கேட்கட்டா? அவங்களோட சொந்தக்காரங்களோ இல்லை ஃப்ரெண்டோ இருந்தா அவங்களோட பிறந்த நாளை மறப்பாங்களா? அப்படித்தானே நீயும்? இல்லை தானே, நீ தான் அவங்கள ஃப்ரெண்டாக நினச்சி உருகுற. அவங்க உன்னை சரியான கேனைன்னு நினச்சிருப்பாங்க. ஒரு லூசு நம்மக்கிட்ட வசமாக மாட்டிக்கிட்டு நம்ம வச்சு செய்வோம்னு சொல்லி சிரித்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றுமே இல்லை. நான் எவ்வளவோ சொல்லிட்டேன், நீ திருந்தவே மாட்ட. என்னைக்காச்சும் ஒரு நாள் நீ அழத்தான் போற பாரு, இப்பெல்லாம் உனக்கு தெரியாது. கோபத்தில் பொரிந்து தள்ளினாள். சும்மா கண்டபடி உளராதடி, அவங்கள பற்றி உனக்கு என்ன தெரியும்? அவங்க மேலே எந்த அளவுக்கு நான் அன்பு வச்சிருக்கேன்னு அவங்களுக்கே தெரியும். அவங்க என்னை எப்படி நினைக்கிறாங்கன்னெல்லாம் எனக்கு தெரியாது. ஆனால் நான் அவங்கள என் அம்மாவுக்கு மேலே நினைக்கிறேன். அவங்களுக்கு குழந்தை இல்லை, அது மட்டும் இல்லை, அவங்க மனசுக்குள்ளே நிறைய மனவேதனை இருக்குது. அதைய நான் உணர்ந்து இருக்கேன். அவங்க மனசில் என்ன வலி இருக்குன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும். அதனால தான் என்னையும் அறியாமல் என் மனசு அவங்கள தேடி தேடி போகுது. என் மனசு என்றைக்குமே என்னை ஏமாற்றாது. என்னோட அன்பு, பாசம், நட்பு எல்லாமே நிஜம். அவங்க என்னை எப்படி வேணால் நினச்சிக்கிட்டு போகட்டும், அதை பற்றியெல்லாம் நான் கவலைப்பட மாட்டேன். நான் அவங்கள எப்படி நினைக்கிறேங்கிறது தான் எனக்கு முக்கியம்.
ஏய், இப்பத்தானடி கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்ன அவங்களுக்கு வாழ்த்து சொல்ல மாட்டேன்னு, பழி வாங்க போறேன்னெல்லாம் சொன்னியே. என்னை பார்த்தா உனக்கு எப்படி லூசு மாதிரி தெரியுதா நீலா? கோபமாக முறைத்தாள். சொன்னேன் தான், ஆனா மனசு கேட்கறது இல்லையே, என்ன பண்றது என்னவோ தெரியல. அவங்க மேல எனக்கு கோபம் வரும், ஆனா அது கொஞ்ச நேரத்துக்கு மட்டும்தான், அப்புறம் காணாம போயிடுது தெரியுமா? அவங்க பேசுறத நீ கேட்டிருக்கியா? அப்படி ஒரு அழகான வாய்ஸு. அவங்க என்ன பேசினாலும் அது நல்லா தான் இருக்கும், என்னை திட்டுனாலும் சரி. இவ சொல்லி முடிப்பதற்குள் கீதா தன் இரண்டு காதையும் பொத்திக்கொண்டு கண்களை இறுக மூடிக்கொண்டு, ஐயோ ராமா நிறுத்துறியா, என்னால் தாங்க முடியல. ஏண்டி இப்படி அவங்க மேல ரொம்ப பைத்தியமா இருக்க? உன்னை நினைச்சா எனக்கு பாவமாவும் இருக்கு, கோவமாவும் இருக்கு. சரி நான் போறேன், எனக்கு தூக்கம் வருது. ஏய் ப்ளீஸ் டி கீதா, எனக்கு ஒரு ஐடியா சொல்லிட்டு தூங்குடி என்றாள் நீலா. ஓகே, ஒரு குட் ஐடியா சொல்றேன், நல்லா கேட்டுக்கோ. நைட்டு 12 மணிக்கு கால் பண்ணு, ஹாப்பி பர்த்டேன்னு விஷ் பண்ணிட்டு அப்படியே கிஸ் கொடுத்துரு. அதை விட சிறந்த பரிசு இந்த உலகத்திலேயே இல்லை போ. ஜில் ஜில் காதில் தில் தில், கன்னத்தில் முத்தமிட்டாள் நீ கன்னத்தில் முத்தமிட்டாள் அப்படி இருக்கும். ராகமாகவே பாடி காட்டினாள் கீதா. ஏய் சி, அவங்களுக்கு போய் நான் எப்படி, அவங்க என்ன நினைப்பாங்க என்னைய? லேசாக வைக்கப்பட்டு இழுத்தாள். என்னடி சீன்னு சொல்ற? உனக்கு நிஜமாவே அப்படி ஆசை இல்லைன்னு சொல்லு பார்க்கலாம். உண்மையான அன்பு இருந்தா யாரும் யாருக்கும் எது வேணாலும் கொடுக்கலாம். ஏன் நம்ம அம்மா அக்கா தங்கச்சிக்கெல்லாம் கொடுக்கறது இல்லையா? ஏன் நான் கூட தான் உனக்கு நிறைய கொடுத்துருக்கேன். இதெல்லாம் ஒரு அன்பு தானடி. அது என்ன பெரிய தப்பு? நீ நல்லா வாங்கிக்க, ஆனா இதை மட்டும் யாருக்கும் திருப்பி கொடுத்துறாத. ரோபோ ரோபோ பல்லை கடித்தபடியே பேசினாள் கீதா. நீ சொல்ற ஐடியா நல்லா தான் இருக்கு, ஆனா எனக்கு பயமா இருக்கே. அப்ப மூடிட்டு தூங்கு, என்னைக்காவது தூங்க விடு. உனக்கு அவங்க ஃப்ரெண்டு தானே, லவ்வர் இல்லையே. ச்சே, காதலிக்கிறவங்க கூட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கிட்டாதான் நிம்மதியாக தூங்க முடியாதுன்னு நினச்சேன். இப்போ தாண்டி புரியுது, நல்லா ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கிறவங்க கிட்டையும் தூங்க முடியாதுன்னு. இதுவும் ஒரு வகையில் லவ் தானடி. ஆனால் இது அது அல்ல. ஒரு அம்மா தன் பிள்ளை மேலே வைக்கிற பாசம், ஒரு அக்கறை, அக்கா தங்கச்சிங்களுக்குள்ள இருக்கிற குறும்பு சண்டை, கோபம், இப்படி எல்லாம் கலந்திருக்கிற ஒரு உறவு, அதுதான் நட்பு. என்னோட அன்பு அப்படிப்பட்டது. கல்கி படத்தில் வர்ற கீதாவும் கல்கியும் மாதிரி அந்த படம் எப்போ பார்த்தாலும் எனக்கும் அப்படித்தான் தோணும் கீதா. நான் ஒன்று சொல்லவா நீலா? உன்னைய பார்த்தா எனக்கு பொறாமையாக இருக்குது தெரியுமா? நீ அவங்க மேலே இவ்வளவு அன்பு வச்சிருக்க, ஆனால் அது அவங்களுக்கு தெரியாது. நீ எத்தனையோ தடவை அதை காட்டியிருக்க, ஆனால் அவங்க உன்கிட்ட உணர்ந்ததே இல்லை. அவங்க சாதாரணமாக இருக்காங்க. நீ தான் எப்போ பார்த்தாலும் அவங்களையே நினச்சி நினச்சி கவலைப்படுற, வருத்தப்படுற. ஆனால் அவங்க ஒரு தடவையாவது உன்னை நினச்சி கவலைப்பட்டு இருப்பாங்களான்னு எனக்கு தெரியலை.
எனக்கு அவங்க கவலைப்பட்ட மாதிரியும் சுத்தமாக தெரியல. உண்மையா உன்னை மாதிரி ஒரு நல்ல ஃப்ரெண்டு கிடைக்க அவங்க கொடுத்து வச்சிருக்கணும் தான். நாங்கள் உன் மீது வச்சிருக்கிற அன்பு எப்படி உனக்கு தெரியலையோ அதே மாதிரி நீ அவங்க மேலே வச்சிருக்கிற அன்பு அவங்களுக்கு சுத்தமாக தெரியலை. நீ அவங்களையே தான் நினச்சிக்கிட்டு இருந்தாலும் நாங்கள் உன்னை தான் நினச்சிக்கிட்டு இருக்கோங்கிறத மட்டும் மறந்துடாதே. நான் தழுதழுக்க சொன்னாள் கீதா. சி, என்னடி நீ இப்படியெல்லாம் சொல்கிற? நீங்கள் என் மேலே எவ்வளவு அன்பு வச்சுருக்கீங்கன்னு எனக்கு தெரியும். ஆனால் அவங்க மேலே கொஞ்சம் கூடுதலாக நான் வச்சுட்டேன், அவ்வளவுதான் விஷயம். இதுக்கு காரணம் கேட்டால் எனக்கு எதுவுமே சொல்ல தெரியலை. பூர்வ ஜென்மத்தில் நான் ஏதோ ஒரு வகையில் கடன்பட்டிருக்கிறேன் போல. அதனால தான் இப்போ இப்படி இருக்கேன் கீதா. அவங்களுக்கு என் மேலே அன்பு இல்லைன்னு நினைக்கிறியா? அவங்களுக்கு அதை எப்படி காட்டுறதுன்னு தெரியல. ஆனால் நிறைய அன்பு இருக்கு, அதை நான் உணர்ந்திருக்கேன். உனக்கு இருக்கிற அதே சந்தேகம் எனக்கும் இருக்கு. ஆனால் என் மனசு அவங்கள நோக்கித்தானே போகுது. அப்போ அவங்க மனசுல நான் இருக்கேன்னு தானே அர்த்தம். அதான் என்னை ஏதோ ஒன்று அவங்க பக்கம் இழுத்துக்கிட்டு இருக்கு. வெளியே சொன்னாதான் அன்பா? மனசுல நினைக்கிறது தான் உண்மையான அன்பு. சில பேர் அதை வெளியே கொட்டுறாங்க, சில பேர் உள்ளுக்குள்ளேயே வச்சிருக்காங்க. இவங்க இரண்டாவது ரகம் தான், உள்ளுக்குள்ளேயே தான் வச்சிருக்காங்க, என்கிட்ட வெளிக்காட்டுறதில்ல. உனக்கு தெரியுமா, அவங்க எதை பற்றியும் என்கிட்ட மறைச்சதில்ல. எல்லாத்தையும் ஒன்று விடாமல் சொல்லியிருக்காங்க. ஆனால் நான் தான் எதையுமே சொன்னதில்லை. காலையில் எழுந்ததுலேருந்து நைட்டு தூங்குற வரைக்கும் தினமும் நடக்கிற விஷயங்களை என் கூட ஷேர் பண்ணிப்பாங்க. மனசு விட்டு பேசியிருக்காங்க. அவங்க அப்பா அம்மா கணவருக்கு பிறகு நான் தான் ஒரு நாள் என்கிட்ட சொல்லியிருக்காங்க. இதை விட வேற என்ன வேணும் சொல்லு? வழிந்த கண்ணீரை துடைத்தபடியே சொன்னாள் நீலா. சாரிடி, நீ எவ்வளவு சொன்னாலும் ஏனோ என் மனசு நம்ப மறுக்குது. சரி, ரொம்ப ஃபீல் பண்ணாம தூங்கு என்றபடி பெட்ஷீட்டை இழுத்து மூடிக்கொண்டாலே தவிர அவள் கண்களிலும் சில கண்ணீர் துளிகள் எட்டி பார்க்கத்தான் செய்தது. அதை மறைக்கவே அவள் அப்படி செய்ய வேண்டியதாகிவிட்டது. கீதா வழிந்த கண்ணீரை கூட துடைக்காமல் அப்படியே தூங்கி போனாள். நீலாவோ வெகு நேரம் வரை தூங்காமல் இருந்துவிட்டு ஒரு வழியாக அவளும் தூங்கிவிட்டாள். நீலாவும் கீதாவும் நல்ல ஃப்ரெண்ட்ஸ். இருவரும் சென்னையில் வேலை பார்க்கும்போது பழக்கம் ஏற்பட்டு நட்பாகிவிட்டது. இப்பொழுது உயிர் தோழிகளாகி தனியாக வீடு எடுத்து தங்கியிருக்கிறார்கள். இருவரும் ஒரே அலுவலகத்தில் தான் பணிபுரிகிறார்கள். நீலாவுக்கு கடல் கடந்த ஒரு நட்பு கிடைத்தது. அவர் ஒரு பெரிய எழுத்தாளர், பல விருதுக்கு சொந்தக்காரர், பாடலாசிரியரும் கூட. புகழின் உச்சத்தில் இருப்பவர். அவரின் படைப்புகள் பிடித்து போய் அடிக்கடி விமர்சனம் எழுதத் தொடங்கி அது கடிதமாக மாறி பிறகு நட்பாக வளரத் தொடங்கியது. எல்லா விஷயங்களையும் மனம் விட்டு பேசுகிற அளவுக்கு நெருக்கமான நட்பாகியும் போனது. தினமும் வாட்ஸ்அப்பில் இருவரின் தூரத்தையும் அருகருகே வைக்கிறது. நிறைய அன்பு, கொஞ்சம் கோபம், கொஞ்சம் குறும்பு, சின்னதாக ஒரு சண்டைன்னு தினமும் நாட்களை நகர்ந்து போகின்றன. மறுநாள் காலை 6 மணி கிச்சனில் ரவா கேசரி நெய்வாசத்தோடு கமகமத்தது. இன்னொரு பக்கம் இட்லியும் அதுக்கு சுவையான சாம்பாரும் ரெடியாகி இருந்தது. நீலா கேசரியை அடிப்பிடிக்காமல் லாவகமாக கிண்டி கொண்டிருந்தாள். கீதா பாத்ரூமிலிருந்து வந்தவள், ஏய் என்னடி சமையல் இன்னைக்கு ரொம்ப தூக்கலா இருக்கு? ஓ, இன்னைக்கு உன் ஃப்ரெண்டு பர்த்டே இல்ல? உனக்கு கல்யாணம் பண்ணி நீ இப்போ உன் ஹஸ்பண்டுக்கு இந்த மாதிரி செய்திருந்தா அவர் எவ்வளவு சந்தோஷப்பட்டிருப்பாருன்னு தெரியுமா?
இந்த நேரம் இங்கே என்னென்னவோ நடந்திருக்கும். நீ எல்லாத்தையும் மிஸ் பண்ணிட்ட. ஆனால் இது உன் ஃப்ரெண்ட்ஸுக்கு தெரிஞ்சாலும் ஒன்றும் ஆக போகிறதில்ல. ஃபஸ்ட்டு அம்மா கிட்ட சொல்லி உனக்கு நல்ல மாப்பிள்ளையா பார்க்க சொல்லணும் கீதா. சொல்லி முடிப்பதற்குள், ஏ வாலோ, காலையிலேயே வந்துட்டியா என்னை வம்பிழுக்கிறதுக்கு? இப்போ உன்னை யார் இங்கே கூப்பிட்டாங்கப்போ? அந்த பக்கம் என்னை டிஸ்டர்ப் பண்ணாமல் போறியா? ஏ ரோபோ, ஒன்றும் சொல்ல விட மாட்டியே. நானா எங்கே இருந்தேன்? நீ செய்கிற கேசரி வாசம் என்னை எழுப்பி விட்டுருச்சு. மூஞ்ச பாரு, எப்பவும் சுடு சுடு சுடுன்னு. கொஞ்சம் சிரியேன் பழித்து காட்டினாள். சரி போய்த்தொலை அந்த பக்கம். முதல்ல உன்னை தள்ளி விடணும். எவன் மாட்ட போறானோ தெரியல, மாட்டினவன் செத்தான் போ. சரி சரி, ரொம்ப பேசாத. மதியம் என்ன லஞ்சு? சாம்பார், ரசம், முட்டைக்கோஸ் பொரியல், உருளைக்கிழங்கு பட்டாணி மசாலா. போதுமே இதெல்லாம்? என்னது வெஜ்ஜா? இன்னைக்கு நான்வெஜ் இல்லையா? முகத்தை சுளித்தாள் கீதா. இன்னைக்கு சனிக்கிழமை, நான்வெஜ் சாப்பிட மாட்டேன்னு உனக்கு தெரியுமா இல்லையா? நீ சாப்பிடலனா நாங்களும் சாப்பிடக்கூடாதா என்ன? சாமியார் கூட கோழிக்கறியும் கொத்து பரோட்டாவும் தான் சாப்பிட்றாங்க. இவங்க சனிக்கிழமையா சாப்பிட மாட்டாங்களாம். சரி சரி, முறைக்காத, நானும் அதையே சாப்பிட்டு தொலைக்கிறேன், சலிப்போடு சொன்னாள் கீதா. சரி சரி தள்ளு, மதியத்துக்கு இப்பவே சமைச்சிட்றேன். கோவிலுக்கு போகணும். 12 மணிக்கெல்லாம் நட சாத்திடுவாங்க. கோவிலுக்கா? உன் ஃப்ரெண்ட்ஸுக்கு வாழ்த்து சொல்லிட்டியா என்ன? இன்னும் இல்லை, ஈவினிங் தான் சொல்ல போகிறேன். என்னோட வாழ்த்து வரலையேன்னு ஏமாந்து போகட்டும். ஹஹஹா, நக்கலாக சிரித்தபடியே, அவங்களாவது ஏமாறுறதாவது, உன்னை பற்றி உன்னோட விஷ பற்றியெல்லாம் கவலைப்படுற மாதிரியே தெரியலை. அவங்க வேற உன்னோட வாழ்த்தை எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பாங்களாக்கும். காலையிலேயே காமெடி பண்ணாத, எனக்கு சிரிப்பு சிரிப்பாக வருது. உன்னோட கற்பனைக்கு அளவே இல்லாமல் போச்சு. நீ மட்டும்தான் அவங்களுக்கு ஃப்ரெண்டா? அவங்களுக்கு எவ்வளோ பேர் இருக்காங்க தெரியுமா? அவங்களுக்கு எவ்வளவு ஃபேன்ஸ் இருக்காங்க. இதில் உன்னோட வாழ்த்து வரலைன்னு ஃபீல் பண்ணுவாங்களாக்கும். நீ இப்படியே நினச்சி நினச்சி கற்பனை உலகத்திலேயே வாழ்ந்துட்டுரு. ஐயோ, இந்த கொசு தொல்லை தாங்க முடியலடா சாமி. சரி நீ போய் குளி, நான் வர்றதுக்குள்ளே ரெடி ஆயிரு, நான் சமைச்சு வச்சுட்டு வரேன். நான் வேணா வந்து ஹெல்ப் பண்ணட்டுமா? நீலா இரண்டு கைகளையும் மேலே தூக்கி, அம்மா தாயே நீ போ, ஒரு ஆணியும் நீ பிடுங்க வேண்டாம், நானே எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன். உன்னை எங்கள் விட நல்லா சமையல் செஞ்சிருவோன்னு பயம், அதான் உனக்கு. சரி நான் போய் குளிச்சு ரெடியாகிறேன், நீ வா. அறைக்குள் சென்று விட்டாள் கீதா. நீலா சமையலெல்லாம் முடித்துவிட்டு வர 9 மணியாகிவிட்டது. அப்படியே போய் முகத்தை மட்டும் கழுவிவிட்டு ட்ரெஸ் மாற்ற அறைக்குள் சென்று விட்டாள். சிறிது நேரத்தில் அவளும் ரெடியாகி வரவே இருவரும் கோவிலுக்கு கிளம்பினார்கள். நீ சீக்கிரம் சாப்பிட்றியா? நம்ம கோயிலுக்கு போகலாம், லேட் ஆயிருச்சு. ஏன் நீ சாப்பிடலையா? நான் கோயிலுக்கு போயிட்டு வந்து சாப்பிட்டுக்கிறேன். கோயிலுக்கு போகிறப்ப சாப்பிட மாட்டேன்னு உனக்கு தெரியாதா என்ன? ஏன் நீ சாப்பிட்டு போனால் சாமி கண்ணை குத்திருமா என்ன? யாரடி இவ கிளவி மாதிரி எப்போ பார்த்தாலும் என்றாள் கீதா. உன்னை நான் சாப்பிட வேண்டான்னு சொல்லலை, நீ சாப்பிட்டுக்கோ. நீ சாப்பிடாம மட்டும் சாப்பிடவா இவ்வளவு செஞ்சா? இருக்கிறது 2 பேர், அதில் நான் மட்டும் எப்படி சாப்பிட்றது? ஐயோ சாமி, நான் கோயிலுக்கு போய் சாமியை கும்பிட்டு வந்து சாப்பிட்டுக்கிறேன், நீ ஃபஸ்ட்டு சாப்பிடு.
கீதா டைனிங் டேபிளில் உட்கார்ந்து பிளேட்டை எடுத்து வைத்து 2 இட்லியும் சாம்பாரும் கொஞ்சம் கேசரியும் எடுத்து வைத்து கேசரி ஒரு வாய் எடுத்து வைத்து, வாவ் கேசரி சூப்பர். அடுத்து இட்லியை எடுத்து சாம்பாரில் நனைத்து ஒரு வாய் வைத்தாள். இதுவும் செமையா இருக்கு நீலா, உன் ஃப்ரெண்டு வாழ்க, இல்லைனா இப்படி ஒரு டேஸ்டான சாப்பாடு எனக்கு கிடைச்சிருக்காதே. ஆனால் இதை சாப்பிடத்தான் உன் ஃப்ரெண்டுக்கு கொடுத்து வைக்கல பாரு, அவங்க எங்கேயோ இருக்காங்க, அவங்க பேரை சொல்லி நானாவது நல்லா சாப்பாடு சாப்பிட்டுக்கிறேன் என்று சொல்லிவிட்டு கீதா சாப்பிட ஆரம்பித்து விட்டாள். சைடு பிஸ்னஸை ஒரு ஹோட்டலை ஆரம்பிச்சிடலாம்னு வையே, நம்ம செமையாக கல்லா கட்டலாம். கண் சிமிட்டி விட்டு சிரித்தாள் கீதா. நீ தான் நான் சமைக்கிறது நல்லா இருக்குன்னு புகழ்ற, ஆனால் அவங்க என்கிட்ட எப்போ பார்த்தாலும் யாரு சமைச்சது, அம்மாவா அம்மாவான்னு கேட்குறாங்க. நான் தான் சமைப்பேன்னு சொன்னால் நீங்கள் சமைக்கிறீங்களா, உங்களுக்கு சமைக்கவெல்லாம் தெரியுமான்னு கிண்டல் பண்ணுறாங்க. அப்படியா சொல்கிறாங்க? வந்து சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்ல சொல்லு, அப்புறம்தான் தெரியும் இது மரண மாசுன்னு என்று பதிலடி கொடுத்தாள் கீதா. சரி விளையாடியது போதும், கையை கழுவிட்டு வா. இரு வரேன், நல்லா சமைச்சு வச்சுட்டு இப்படி அவசரப்படுத்துறியே, இது உனக்கே நல்லா இருக்கா சொல்லு. தட்டை கழுவாமலே கழுவியது போல் சுத்தமாக துடைத்து விட்டாள் கீதா. பிறகு மெதுவாக எழுந்து தட்டை கழுவிவிட்டு கைகளை டவலில் குடைத்தபடி சரிவா போகலாம் என்றாள். அவசரமாக கதவை இழுத்து பூட்டிவிட்டு அருகில் இருக்கும் அஷ்டலட்சுமி கோவிலுக்கு இருவரும் சென்றார்கள். கோவிலில் அவ்வளவாக கூட்டமில்லை. ஓடி சென்று ஒரு அர்ச்சனை செய்தார்கள். பெருமாள் லட்சுமியோடு அழகாக காட்சி தந்தார். இருவரும் மனதார வேடிக்கொண்டு சாமியை கும்பிட்டார்கள். இந்த அஷ்டலட்சுமி கோவிலில் 8 லட்சுமி இருக்கிறது. மேலே சுற்றி போக வேண்டும். எங்கும் இல்லாத ஒரு சிறப்பு இங்குள்ளது. கோவில் கோபுரத்தில் ஏற எங்கும் அனுமதி இல்லை. ஆனால் இங்கே கோபுரத்தையே சுற்றி வருவது போல் கோவில் கட்டப்பட்டிருக்கிறது. நடை சாத்தும் நேரம் நெருங்கியதால் இருவரும் வெளியே வந்தார்கள். அடுத்ததா என்ன பிளான் என்று கேட்டால், இப்போ நம்ம ஒரு ஹோட்டலுக்கு போகிறோம், ஒரு 5 சாப்பாடு வாங்குறோம், சாப்பாட்டுக்கே கஷ்டப்படுறவங்களுக்கு பார்த்து கொடுத்து மகிழ்ச்சி கொடுத்துறோம், ஓகே என்று கூறினாள் நீலா. எல்லாத்தையும் முடித்துவிட்டு ஒரு வழியாக வீடு வந்து சேர்ந்ததும் ட்ரெஸ்ஸை மாற்றிக்கொண்டு கை கால் கழுவிவிட்டு இருவரும் சாப்பிட்டு விட்டு எழுந்தார்கள். கீதா அவள் ரூமுக்கு சென்றால். நீலா ரிலாக்ஸாக சோபாவில் வந்து அமர்ந்து போனை எடுத்து ஆன் செய்து வாட்ஸ்அப்பில் ஹாப்பி பர்த்டே டு யூன்னு மெசேஜ் தட்டிவிட்டு அடுத்து வாய்ஸ் மெசேஜை ஒன்று ஆன் செய்து அன்று தான் செய்தவையெல்லாம் ஒன்று விடாமல் பேசி அனுப்பினாள் நீலா. சிறிது நேரத்துக்கு பிறகு நீலாவின் ஃப்ரெண்டிடம் இருந்து ரிப்ளை வந்தது. ஃப்ளையிங் கிஸ் ஸ்டிக்கரும் நான் செய்ய வேண்டியது எல்லாம் நீங்களே செஞ்சு முடிச்சிட்டீங்க, எனக்கு உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சந்தோஷம் என்ற வாய்ஸ் மெசேஜ் வந்தது. ஆவலாய் எடுத்து பார்த்தவள் மௌனமாய் சிரித்துவிட்டு அந்த சோபாவில் மெல்ல சாய்ந்தாள் நீலா. எங்கே இவளை காணோம் என்றபடி ஹாலுக்கு வந்தவள் நீலா படுத்திருப்பதை பார்த்துவிட்டு அவளை எழுப்பாமல் அருகில் இருந்த போனை எடுத்து மெசேஜ் பார்த்துவிட்டு, இந்த ஒற்றை வார்த்தைக்காகவா இவள் காலையிலிருந்து பம்பரமாக சுற்றினாள் என நினைத்தபடி அவளையே பார்த்து கொண்டு நின்றாள் கீதா. தாயின் அன்பிற்கு எதிர்பார்ப்பு ஏது?
நண்பர்களே, நம் வாழ்க்கையில் எல்லோரும் ஏதேனும் ஒரு வகையில் ஒரு முக்கியமான நபர்கள் இருப்பார்கள். அவர்களுக்காக நாம் உருகி உருகி எதை வேண்டுமானாலும் செய்வோம். ஆனால் அவர்களிடமிருந்து ஒற்றை வார்த்தை தான் பதில் வரும். அதுவே நமக்கு பேரானந்தமாய் இருக்கும். அப்படிதான் நீலாவும் வாழ்ந்து கொண்டிருக்கிறாள் அவள் கனவுலகத்தில். நன்றி. இந்த கதை பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.